இன்றைக்கி எங்கள் வீட்டில் குழம்பு மிளகா பொடி நான் எப்படி அரைப்பேன்றதை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே மிளகா தனியா வாங்கினா முதல்ல கழுவிடுவேங்க. ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மெ தனியாவில் வந்து கல் இருக்குமா, குட்டி குட்டி கல், எனக்கு தெரியாது. அதை நான் அப்படியே தெரியாமல் அரைச்சிட்டேன் நல்லா காய வச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ குழம்பு வச்சாலும் அதில் வந்து ஒரே மண் வாசனையாக இருந்தது. அன்றைக்கி எனக்கு மனசே கேட்கல. ஏன்னா ரெண்டு கிலோ மிளகா தனியாவை அரைச்சி நான் எடுத்து தேவையில்லாமல் குப்பையில் கொட்டிட்டேன். ஏன்னா யாருக்கும் அதை கொடுக்கவும் முடியாது. அதனால் நான் எடுத்து அதை தூர போட்டுட்டேன். அதனால் இப்போல்லாம் நான் எப்போ மிளகா தனியா அரைச்சாலும் கழுவிடுவேன். நல்லா கழுவி ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா வெயிலில் வச்சு பொற பொறன்னு ஆனதுக்கப்புறம் எடுத்துருவேன். அரைக்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அது கூட தே சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் நான் வந்து வாணலில் போட்டு நல்லா வறுத்துப்பேன். ஒரு கிலோ மிளகா ஒரு கிலோ தனியாவுக்கு நான் எல்லாமே நூறு நூறு கிராம் தான் சேர்ப்பேன். அதில் வந்து மிளகு நூறு கிராம், துவரம் பருப்பு நூறு கிராம் சேர்த்துப்பேன். அப்புறம் கடுகு நூறு கிராம் சேர்த்துப்பேன். வெந்தயம் நூறு கிராம் சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் ஒரு நூறு கிராம் சேர்த்துப்பேன். கடலைப்பருப்பும் நூறு கிராம் சேர்த்துப்பேன். பெருங்காய கட்டி வந்து ஒன்று மட்டும் சேர்த்துப்பேன். கட்டி தான் சேர்ப்பேன், தூள் சேர்க்க மாட்டேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா பொரித்து எடுத்துப்பேன். ஏன்னா மிஷினில் அரைப்படாதுன்னு சொல்லுவார். அதனால் நான் அதையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சுப்பேன். கருவேப்பிலை எனக்கு தேவையில்லாத கருவேப்பிலையெல்லாம் நல்லா கழுவி தட்டில் வீட்டுக்குள்ளேயே போட்டு உணர்த்தி வச்சுப்பேன். நல்லா பொறு பொறுன்னு காஞ்சிரும் அதுவும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து நல்லா ஒரு தூக்கில் போட்டுக்கணும். நம்ம ஏற்கனவே காய வச்ச மிளகா தனியாவையும் இது கூட சேர்த்து மூணுலேருந்து நாலு தடவை மிக்ஷனில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்து எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நல்லா காய வச்சு இதை நல்லா ஒரு தூக்கில் போட்டு வச்சோம்னா சூட்டு சூடு தணிஞ்சதுக்கப்புறம் ஒரு தூக்கில் போட்டு வச்சோம்னா கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாத இருக்கும். நல்லாவும் இருக்கும். கறி குழம்புலேருந்து கா காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு எல்லா குழம்புக்கும் நீங்கள் இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஈரம் இல்லாமல் இதை எடுத்து வச்சிங்கன்னா நல்லா நம்மளுக்கு ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.